ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது தமிழ் தஜ்வீதுடைய ஹிஃப்ஸ் கோர்ஸ். இன்னைக்கு கிளாஸ் தேர்ட்டி செவன். இது வரைக்கும் நம்மளுடைய இந்த வகுப்பில் நம்ம சூரத்துல் பக்கராலேருந்து நூற்றி பன்னிரெண்டு ஆயத்துக்கள் தஜ்வீதோட மனனம் செய்யறதுக்காக பார்த்துருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்மளுடைய இந்த வகுப்பில் அடுத்த மூன்று ஆயத்துக்கள், அதாவது சூரத்துல் பக்கரால ஆயத்து நூற்றி பதிமூணுலேருந்து நூற்றி பதினைந்து வரைக்கும் தஜ்வீதோட மனனம் செய்யறதுக்காக பார்க்க போகிறோம். நம்ம பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வகுப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நூற்றி பதிமூணாவது ஆயத். وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. وقالت اليهود ليست النصارى. இந்த இடத்துல இங்கே நூன் மேலே ஷத்து இருக்குது. நம்ம இந்த இடத்துல குன்னா செஞ்சு ஓதணும். ரா மேலே கடா ஜபர் இருக்குது, ராவை வல்லினமாக ஓதணும். இங்கே வந்து ஆயத்துக்கிடையில் சாது இருக்குது. சாதுடைய சட்டம் வந்து இந்த இடத்துல சேர்த்து ஓதுறது தான் சிறந்தது. நிறுத்தி ஓதவும் இங்கே அனுமதி இருக்குது. நான் இங்கே நிறுத்தி ஓதியிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து இங்கே நூன் மேலே மறுபடியும் ஷத்து இருக்குது. இந்த நூனையும் நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே ரா மேலே கடா ஜபர் இருக்குது. இந்த ராவையும் நம்ம வல்லினமாக ஓதணும். இங்கே ஆயத்துக்கிடையில் லாம் அலிஃப் இருக்குது. ஆயத்துக்கிடையில் லாம் அலிஃப் வந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம சேர்த்து தான் ஓதணும். நிறுத்தி ஓதுனா பொருள் மாற்றம் ஏற்படும். இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் வாவ் இருக்கிறதுனால நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். ஏன்னா வாவ் வந்து இதகாமுடைய எழுத்து. இந்த இடத்துல ஆயத்துக்கிடையில தா இருக்குது. தா வந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம நிறுத்தி தான் ஓதணும். இங்கே பா மேலே ஜபர் இருக்கிறதுனால நம்ம சுக்குன் வச்சு நிறுத்தணும். சுக்குன் பெற்ற பா கல்கலாவுடைய எழுத்து. அப்போ அசைச்சி இந்த இடத்துல நம்ம நிறுத்தணும். அதுக்கப்புறம் இங்கே ஆயத்துக்கிடையில ஜீம் இருக்குது. ஜீமுடைய சட்டம் இந்த இடத்துல நிறுத்தி ஓதுறது சிறந்தது. சேர்த்து ஓதவும் இங்கே அனுமதி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே அல்லான்ற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் இருக்குது. அல்லான்ற வார்த்தையை நம்ம வல்லினமாக ஓதணும். அதுக்கப்புறமா ஆயத் வந்து ஜபரில் முடிஞ்சிருக்கு. சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். இன்னும் ஒரு வாட்டி என் பின்னாடி மெதுவாக ஓதுங்க. وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. நூற்றி பதினான்காவது ஆயத். வமன் அல்லமு மிம்மன் மனஅ மசாஜிதல்லாஹி அன் யுத்கர ஃபீஹா இஸ்முஹு வஸஆ ஃபீ ஹராபிஹா أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. ومن أظلم ممن. இந்த இடத்துல இங்கே மீம் மேலே ஷத்து இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி மீம் இருக்குது. இங்கே இதுகாமுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே அல்லான்ற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் வருது, அல்லான்ற வார்த்தையை வல்லினமாக ஓதணும். இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி யா வருது, யாவும் வந்து இதுகாமுடைய எழுத்து, இங்கே குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே ரா மேலே ஜபர் இருக்குது, ராவை வல்லினமாக ஓதணும். இங்கே வந்து இங்கேயும் ரா மேலே ஜபர் இருக்குது, இந்த ராவையும் நம்ம வல்லினமாக ஓதணும். ஆயத்துக்கு இடையில தா இருக்குது, கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். இங்கே லாம் மேலே பெரிய மத்து இருக்குது, அஞ்சுலேருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஓதணும். இங்கே வந்து சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி யா இருக்குது, இங்கேயும் இதுகாமுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே தால் மேலே சுக்குன் இருக்குது, சுக்குன் பெற்ற தால் வந்து கல்கலாவுடைய எழுத்து, அசைச்சு உச்சரித்து நம்ம ஓதணும். இங்கே ஹா மேலே பெரிய மத்து இருக்குது, அஞ்சுலேருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் நல்லா நம்ம நீட்டி ஓதணும். இங்கேயும் வந்து பெரிய மத்து இருக்குது, இங்கேயும் அஞ்சுலேருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் நம்ம நல்லா நீட்டி ஓதணும். இங்கே ஆயத்துக்கு இடையில தா இருக்குது, கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். இங்கே தன்வீனுக்கு அப்புறம் வா வருது, இங்கேயும் இதுகாமுடைய சட்டம் வருது, நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே ரா மேலே ஜபர் இருக்குது, ராவை வல்லினமாக ஓதணும். இங்கே ஆயத் தோ பேஜில் முடிஞ்சிருக்கு, சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். இன்னும் ஒரு வாட்டி என் பின்னாடி மெதுவாக ஓதுங்க. வமன் அல்லமு மிம்மன் மனஅ மசாஜிதல்லாஹி அன் யுத்கர ஃபீஹா இஸ்முஹு வஸஆ ஃபீ ஹராபிஹா أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين. لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. நூற்றி பதினைந்தாவது ஆயத். வலில்லாஹில் மஷ்ரிக் வல் மக்ரிப் فأينما تولوا فثم وجه الله إن الله واسع عليم. இந்த ஆயத்தில் இங்கே அல்லான்ற வார்த்தைக்கு கீழே ஜேர் இருக்குது. அல்லான்ற வார்த்தையை வந்து நம்ம லைட்டாக ஊதணும். இங்கே ராக்கு கீழே ஜேர் இருக்குது, இந்த ராவையும் நம்ம லைட்டாக ஊதணும். இங்கேயும் ராக்கு கீழே ஜேர் இருக்குது, இந்த ராவையும் நம்ம லைட்டாக ஊதணும். இங்கே ஆயத்துக்கு இடையில காஃப் வருது. காஃபுடைய சட்டம் என்னென்னா இந்த இடத்துல சேர்த்து ஓதுவதே சிறந்தது, நிறுத்தவும் இங்கே அனுமதி இருக்குது. இங்கே நான் நிறுத்தி ஓதியிருந்தேன். பேஷில் முடிஞ்சிருக்கிறதுனால சுக்குன் வச்சு நான் நிறுத்தியிருந்தேன். சுக்குன் பெற்ற பா வந்து கல்கலாவுடைய எழுத்து, அசைச்சு உச்சரித்து இந்த இடத்துல நம்ம நிறுத்தணும். அதுக்கப்புறமா இங்கே மீம் மேலே ஷத்து இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே ஜீம் மேலே சுக்குன் இருக்குது, சுக்குன் பெற்ற ஜீம் கல்கலாவுடைய எழுத்து, அசைச்சு உச்சரித்து ஓதணும். இங்கே அல்லான்ற வார்த்தைக்கு முன்னாடி பேஷ் இருக்குது, அல்லான்ற வார்த்தையை வல்லினமாக ஓதணும். ஆயத்துக்கு இடையில இங்கே தா இருக்குது, கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். இங்கே நூன் மேலே ஷத்து இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே அல்லான்ற வார்த்தைக்கு முன்னாடி மறுபடியும் ஜபர் இருக்குது, அல்லான்ற வார்த்தையை நம்ம வல்லினமாக ஓதணும். ஆயத் தோ பேஷில் முடிஞ்சிருக்கு, சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். இன்னும் ஒரு வாட்டி என் பின்னாடி மெதுவாக ஓதுங்க. வலில்லாஹில் மஷ்ரிக் வல் மக்ரிப் ஃபஐனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ் இன்னல்லாஹ வாசிஉன் அலீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மூன்று ஆயத்துக்களை வீட்டில் மறக்காமல் ஓதி ரிவைஸ் பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அல்லது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் வந்து குர்ஆனை தஜ்வீதோடு ஓத கற்றுக்கணும், இல்லைனா வந்து குர்ஆனை மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் ஈஸியாக வாட்ஸ்அப் வழியாவோ இல்லை டெலிகிராம் வழியாவோ இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓத கற்றுக்கலாம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த மூன்று ஆயத்துக்களை நான் இன்னொரு வாட்டி ஓதி காட்டுறேன், இன்ஷா அல்லாஹ் பார்த்து வச்சுக்கோங்க. وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون.
வமன் அல்தமு மிம்மன் மனஅ மசாஜிதல்லாஹி அன் யுத்கர ஃபீஹா இஸ்முஹு வஸஆ ஃபீ ஹராபிஹா உலாயிக மா கான லஹும் அன் யத்ஹுலூஹா இல்லா காயிஃபீன். லஹும் ஃபித் துன்யா ஹிஸ்யுன் வலஹும் ஃபில் ஆஹிரதி அஸாபுன் அஸீம். வலில்லாஹில் மஷ்ரிக் வல் மக்ரிப் ஃபஐனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ் இன்னல்லாஹ வாசிஉன் அலீம். பாடம் சம்மந்தமாக உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.